திருப்பூர் பெருமாநல்லூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் குண்டம் பொங்கல் தேர் திருவிழா நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய கட்டளைதாரர் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே இன்றைய கட்டளைதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் கோவில் பூசாரி வகையறாக்கள், அருள்மிகு உத்தம லிங்கேஸ்வரர் திருக்கோயில் அர்ச்சகர்கள், அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் அர்ச்சகர்கள் அவர்களுடைய முறை. இந்த கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில்ல சுவாமிக்கு அலங்காரம் அவ்வளவு அழகா சிறப்பா நம்ம கண்ணு முன்னாடி சுவாமி உயிரோட இருக்கிற மாதிரியே அவ்வளவு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இந்த கோவிலோட பூசாரிகள் திரு மூர்த்தி அவர்களும் திரு மனோகரன் அவர்களும் அவங்களோட முறையில சுவாமிக்கு அபிஷேக அலங்காரம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அவ்வளவு அருமையா அபிஷேகம் அலங்காரம் இருக்கும். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்குறோம்னா அவசியம் எங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வரதே அரகர மகாதேவாம். எல்லாம் அல்ல உமையொருபாகன் திருவருள் துணை செய்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்குகின்ற பெருமாநல்லூரிலே எழுந்தருளி அருளாட்சி செய்து வருகின்ற அருள்மிகு அக்னிதுர்கா பரமேஸ்வரி என்கின்ற கொண்டத்து மகாகாளியம்மனுடைய ஆலயத்திலே கொடியேற்றத்துடன் தொடங்கி பூசாற்று என்று சொல்லக்கூடிய ரதோத்சவ தேர் திருவிழாவானது மிகச் சிறப்பாக நடந்தேறிய தேர் திருவிழாவுடைய அங்கமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகத்தினரும் ஒவ்வொரு ஊர் மிராசுதாரர்களும் அம்பிகைக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனை சேவிக்கப்பட்டு எப்பொழுதுமே பல பல ஆண்டுகளாக இங்கே கைங்கரியம் செய்து வருகின்ற பூசாரி பெருமக்களுடைய ஆராதனையானது திவ்யமாக அபிஷேக ஆராதனையோடு நடந்தேறியது. இந்த மண்டப கட்டளை ஆராதனையிலே அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் வந்திருந்து கலந்து கொண்டு அம்பிகையினுடைய திருவருள் பெறுகிறார்கள்.
பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் பூசாரி வகையறாக்கள் அனைவருமே சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணாங்க. திருமணம் முடிந்த கையோடு ஒருத்தர் தம்பதி சமேதரா வந்து அம்மனை தரிசிச்சுட்டு போனாரு. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்குமே தொடர்ந்து அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு குழுக்கள் சார்பாகவும். சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனைகள் முடிஞ்சு தீபாராதனை காமிக்கிறாங்க. நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எவ்வளவு அழகா அம்மா நம்மளுக்கு காட்சி தர்றாங்கன்னு பாருங்க. இந்த திருவிழாவுக்காக தொடர்ந்து இரவு பகல் பாராமல் அயராது உழைத்த பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் பூசாரி வகையறாக்கள், உத்தம லிங்கேஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் அர்ச்சகர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் எங்க சேனல் சார்பா. திருவிழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இரவு பகல் பாராமல் சிறப்பா செய்து கொடுத்த அறநிலையத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், சமூக நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், சுற்று வட்டார பொதுமக்கள், துப்புரவு பணியாளர்கள், செக்யூரிட்டிகள், இந்த கோவில் திருவிழாவுக்காக பாடுபட்ட அனைத்து மக்களுக்கும் எங்க சேனல் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த தொடர்ந்து எங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய திருக்கோயில்கள்ல வித்தியாசமான சடங்கு சம்பிரதாயங்கள், வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். நன்றி.